பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுத மொழிகள். ஸ்ரீராமகிருஷ்ணருக்கும் அவரது பக்தர்களுக்கும் இடையில் நடைபெற்ற உரையாடல்கள். மகேந்திரநாத் குப்தர் பஞ்சவடிக்கு அருகில் சிறிது உலவிவிட்டு குருதேவர் வழக்கமாக குளிக்கும் படித்துறையில் குளித்தார். அதன் பிறகு பவதாரணியையும் ராதாகாந்தரையும் தரிசித்து வணங்கினார். அவர் சிந்திக்கலானார். இறைவன் உருவமற்றவர் என்று கேட்டிருக்கிறேன். அப்படி இருக்க இந்த சிலைகளின் முன் ஏன் வணங்க வேண்டும்? குருதேவர் வணங்குகிறார் என்பதற்காகவா? எனக்கோ இறைவனை பற்றி ஒன்றும் தெரியாது, புரியவும் இல்லை. குருதேவர் நம்புகிறார், நான் எந்த மூலை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். மா பவதாரணியை வணங்கினார். அவளது இடது கைகளில் மனித தலையும் வாளும் இருந்தன. வலது கைகள் வரமும் அபயமும் தந்தன. ஒரு பக்கம் பயங்கரி, மறுபக்கம் தாயாக பக்தர்களை நேசிக்கும் கருணை வடிவினள். இரண்டு பாவனைகளின் சங்கமம். பக்தர்களுக்கு, எளியவர்களுக்கு, யாருமற்றவர்களுக்கு அவள் கருணை வடிவினளாக, அன்பு வடிவினளாக இருக்கிறாள். அதே சமயம் பயங்கரியாக, காலனின் மனைவியாக அவள் இருக்கிறாள் என்பதும் உண்மை. ஒரே உருவில் இரண்டு பாவனைகள் ஏன்? அது அவளுக்குத்தான் தெரியும். குருதேவரின் இந்த விளக்கத்தை மா நினைத்து கொண்டார். கேசவர் குருதேவரிடம் வந்த பிறகுதான் காளியை ஒப்புக்கொண்டார். கல்லிலே தெய்வத்தை காண்பது என்று கேசவர் கூறுவது இதுதானே? மா குருதேவரிடம் வந்து அமர்ந்தார். மா குளித்தாயிற்று என்பதை கண்ட ஸ்ரீராமகிருஷ்ணர் அவருக்கு பழம் முதலான பிரசாதங்களை அளித்தார். மா அரைவட்ட வராந்தாவில் அமர்ந்து பிரசாதத்தை உண்டார். குடிநீர் கூஜாவும் அங்கேயே இருந்தது. மா மிக விரைவாக உண்டுவிட்டு அறைக்குள் வந்து உட்காரப் போனார். அப்போது குருதேவர் கூஜாவை எடுத்து வரவில்லையா என்று கேட்டார். மா இதோ கொண்டு வருகிறேன் என்றார். ஓ என்றார் ஸ்ரீராமகிருஷ்ணர். மாவிற்கு வெட்கமாகிவிட்டது. விரைந்து போய் கூஜாவை எடுத்து வந்தார். மாவின் வீடு கல்கத்தாவில் இருந்தது. குடும்ப பிரச்சினை காரணமாக அவர் சியாம்புகூரில் வாடகை வீட்டில் வாழ்ந்து வந்தார். வீட்டிற்கு பக்கத்திலேயே அலுவலகமும் இருந்தது. தந்தையின் சொந்த வீட்டில் தந்தையும் சகோதரர்களும் வசித்து வந்தனர். சொந்த வீட்டிற்கு போய் மா வசிக்க வேண்டும் என்பது குருதேவருடைய விருப்பம். தெய்வ சிந்தனை செய்வதற்கு கூட்டு குடும்பத்தில் பல அனுகூலங்கள் இருக்கும். எனவே குருதேவர் பல முறை கூறியும் துரதிருஷ்டவசமாக மா வீடு திரும்பவில்லை. அன்று மறுபடியும் குருதேவர் அந்த பேச்சை ஆரம்பித்தார்.
என்ன, இந்த முறையாவது நீ வீடு திரும்புவாயா? மா கூறினார், அங்கே கால் வைக்க மனமே வரவில்லை. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஏன் உன் தந்தை வீட்டை இடித்துவிட்டு புதிய வீடு கட்டுகிறார் அல்லவா? மா கூறினார், அந்த வீட்டில் நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு விட்டேன். அங்கே போக எனக்கு எந்த விதத்திலும் விருப்பமில்லை. யாரை கண்டு பயப்படுகிறாய் என்று கேட்டார் ஸ்ரீராமகிருஷ்ணர். மா கூறினார், எல்லோரையும் தான். ஸ்ரீராமகிருஷ்ணர் கம்பீரமாக கூறினார், படகில் ஏற பயப்பட்டாயே அதுபோல்தான். கோவில்களில் நைவேத்தியம் முடிந்துவிட்டது. ஆரத்தி நடைபெற்றது. மணி ஒலித்தது. காளி கோவிலில் பரிபூர்ணமான ஆனந்தம் குடிகொண்டிருந்தது. ஆரத்தியின் நாதம் கேட்டு ஏழை எளியோர், சாதுக்கள், பக்கிரிகள் எல்லோரும் அன்னசத்திரத்திற்கு விரைந்தனர். சிலருடைய கையில் இலை, சிலருடைய கையில் தட்டு, டம்ளர். எல்லோரும் பிரசாதம் பெற்றுக்கொண்டார்கள். மாவும் பவதாரணியின் பிரசாதம் உட்கொண்டார். பிரசாதம் சாப்பிட்ட பிறகு குருதேவர் சிறிது ஓய்வு கொண்டார். அப்போது ராம், கிரீந்திரர் இன்னும் சில பக்தர்கள் வந்தனர். அவர்கள் தரையில் வீழ்ந்து குருதேவரை வணங்கிவிட்டு உட்கார்ந்தார்கள். கேசவரின் நவவிதானம் பற்றிய பேச்சு எழுந்தது. ராம் குருதேவரிடம் கூறினார், சுவாமி, நவவிதானத்தினால் சிறிதேனும் பயன் ஏற்பட்டதாக எனக்கு தோன்றவில்லை. கேசவர் தகுதி வாய்ந்தவராக இருந்தால் அவரது சீடர்களின் நிலைமை ஏன் இப்படி ஆயிற்று? நவவிதானத்தில் எதுவுமே இல்லை என்றுதான் நினைக்கிறேன். சட்டி துண்டுகளை குலுக்கி பெரிதாக ஒலி எழுப்பிவிட்டு அறையினுள் போட்டு பூட்டி வைப்பது போல் இருக்கிறது விஷயம். உள்ளே பணம் காசு நிறைய கிடந்து கலகலக்கிறது என்று மக்கள் நினைப்பார்கள். ஆனால் உள்ளேயோ வெறும் சட்டி துண்டுகள். வெளியில் இருப்பவர்களுக்கு உள்ளே உள்ள விஷயம் எதுவும் தெரியாது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நவவிதானத்தில் கொஞ்சம் உண்மை இருக்கத்தான் செய்கிறது. இல்லாவிட்டால் இத்தனை பேர் கேசவரை ஏன் மதிக்க வேண்டும்? சிவநாத் ஏன் அவ்வளவு போற்றப்படவில்லை? இறைவனின் விருப்பம் இல்லாமல் இத்தகைய ஒன்று வந்திருக்க முடியாது. ஆனால் இல்லறத்தை துறக்காமல் ஆச்சாரியராக ஆக முடியாது. மக்கள் மதிக்க மாட்டார்கள். இந்த ஆசாமி இல்லறத்தில் இருக்கிறான், இவனே ஒளித்து ஒளித்து காமினி காஞ்சனத்தை அனுபவிக்கிறான். நம்மிடம் வந்து இறைவனே உண்மை, உலகம் கனவு போல் நிலையற்றது என்றெல்லாம் அளக்கிறான் என்று சொல்லிவிடுவார்கள். அனைத்தையும் துறந்தவனாக இல்லாவிட்டால் அவனுடைய பேச்சை எல்லோரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உலகியல் மனிதர்கள் சிலர் ஏற்றுக்கொள்ளக்கூடும், அவ்வளவுதான். கேசவருக்கு குடும்பம் இருந்தது. எனவே அவர் குடும்பத்திலும் மனத்தை செலுத்தினார். குடும்ப காரியங்களை கவனிக்க வேண்டுமே. எனவேதான் அவர் இவ்வளவு லெக்சர்கள் செய்த போதிலும் குடும்பத்தை நல்ல நிலையில் வைத்துவிட்டு போனார்.
அவருக்குத்தான் எவ்வளவு நல்ல மருமகன். அவருடைய வீட்டிற்கு போயிருந்தேன். பெரிய பெரிய கட்டில்கள் இருந்தன. இல்லற வாழ்வில் புகுந்தால் இவையெல்லாம் படிப்படியாக வந்து சேரத்தான் செய்யும். இல்லறம் போகத்திற்கான இடம். ராம் கூறினார், அந்த கட்டில்களெல்லாம் குடும்ப சொத்து பிரிக்கப்பட்ட போது கேசவருக்கு கிடைத்தவை, அவரது பங்கு. சுவாமி, நீங்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லுங்கள். விஜயர் என்னிடம் சொன்னதை கேளுங்கள். கேசவர் ஒருமுறை விஜயரிடம், நான் இயேசு கிறிஸ்து மற்றும் சைத்தன்யரின் அம்சம், உங்களை அத்வைதர் என்று நீங்களும் சொல்லிக்கொள்ளுங்கள் என்று சொன்னாராம். இன்னமும் என்ன சொன்னார் தெரியுமா? நீங்கள் கூட நவவிதானத்தை சேர்ந்தவர்தானாம். குருதேவரும் மற்ற எல்லோரும் சிரித்தார்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்து கொண்டே, யாருக்கு தெரியும் அப்பா, நவவிதானம் என்றால் என்ன என்பது கூட எனக்கு தெரியாது. எல்லோரும் சிரித்தனர். ராம் கூறினார், முதன் முதலாக ஞானம் பக்தி இரண்டையும் சமரசப்படுத்தியவர் கேசவர்தான் என்று அவருடைய சீடர்கள் சொல்கிறார்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் திகைத்து போய், அது என்ன பேச்சப்பா? அப்படியானால் அத்தியாத்ம ராமாயணம் என்னாவது? நாரதர் ஸ்ரீராமரை, ஹே ராமா, வேதத்தில் சொல்லப்பட்டுள்ள பரபிரம்மம் நீயே. நீயே மனித வடிவில் எங்களிடையே உள்ளாய். நீ மனிதன் போலவே தோன்றுகிறாய். உண்மையில் நீ மனிதன் அல்ல, நீ அந்த பரபிரம்மே என்று துதித்தார். அதற்கு ஸ்ரீராமர் கூறினார், நாரதரே, எனக்கு உம்மீது மிகுந்த மகிழ்ச்சி, வேண்டிய வரம் கேளும் என்றார். ஆனால் நாரதரோ, ராமா, வேறு என்ன கேட்பேன்? உனது பாத கமலத்தில் என்றும் சுத்த பக்தியை எனக்கு அருள்வாய். உலகை மயக்குகின்ற உனது மாயையில் நான் மயங்காமல் இருப்பேனாக என்று வேண்டிக் கொண்டார். அத்தியாத்ம ராமாயணத்தில் ஞானம் பக்தி பற்றிதான் உள்ளது. கேசவரின் சீடரான அமிர்தரை பற்றி பேச்சு எழுந்தது. ராம் கூறினார், அமிர்தர் முன்பு போல் இல்லை. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆம், அன்று பார்த்தபோது நோயில் மிகவும் மெலிந்திருந்தார். ராம் கூறினார், சுவாமி, நவவிதான லெக்சர்களின் போக்கை பாருங்களேன். மிருதங்கம் ஒலிக்க துவங்கியதும் கேசவருக்கு ஜெய் என்று சொல்வார்கள். தேங்கிய குட்டையில்தான் தல் உண்டாகிறது என்று நீங்கள் சொல்வீர்கள் அல்லவா? அதை வைத்துக்கொண்டு ஒரு நாள் அமிர்தர் தனது லெக்சரில் கூறுகிறார், தேங்கிய குட்டையில் தல் உண்டாகிறது என்று ஒரு சாது சொல்கிறார். ஆனால் சகோதரர்களே, ஒரு கூட்டம், ஒரு சங்கம் வேண்டும், கண்டிப்பாக வேண்டும். உண்மையாக சொல்கிறேன், நிச்சயமாக நமக்கு ஒரு சங்கம் வேண்டும் என்றார். எல்லோரும் சிரித்தார்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இது என்ன சீச்சி, இதுவும் ஒரு லெக்சரா? ஒரு சிலர் புகழுக்கு ஆசைப்படுவது பற்றி பேச்சு எழுந்தது.
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நிமாய் சந்நியாசம் என்ற நாடகத்தை பார்ப்பதற்காக கேசவரின் வீட்டிற்கு என்னை அழைத்து சென்றனர். ஒருவர் கேசவரையும் பிரதாபையும், இவர்கள் இருவரும் சைத்தன்யரும் நித்யானந்தரும் என்றார். உடனே பிரசன்னர் என்னை பார்த்து, அப்படியானால் நீங்கள் யார் என்று கேட்டார். நான் என்ன சொல்லப் போகிறேன் என்பதை அறிவதற்காக கேசவர் என்னை பார்த்தார். நான் சொன்னேன், நான் உங்கள் எல்லோருடைய அடிமைகளுக்கும் அடிமை, தூசியின் தூசி. கேசவர் சிரித்து கொண்டு, இவர் பிடி கொடுக்க மாட்டார் என்றார். ராம் கூறினார், கேசவர் சில வேளைகளில் உங்களை ஸ்நானப அருளப்பர் என்று கூறுகிறார். ஒரு பக்தர் கூறினார், சில சமயங்களில் நீங்கள் நைன்டீன்த் செஞ்சுரியின் சைத்தன்யர் என்றும் கூறுகிறார். அதன் பொருள் என்ன என்று கேட்டார் ஸ்ரீராமகிருஷ்ணர். அந்த பக்தர் கூறினார், இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சைத்தன்ய தேவர் மறுபடியும் தோன்றியுள்ளார், நீங்கள்தான் அவர். ஸ்ரீராமகிருஷ்ணர் வேறு கவனத்துடன், அது கிடக்கட்டும், இப்போது என் கை எப்படி சரியாகும் என்பதை சொல். இப்போதெல்லாம் எப்படி என் கை குணமாகும் என்ற இதே நினைப்புத்தான் எனக்கு. திரைலோக்கியரின் பாட்டு பற்றிய பேச்சு வந்தது. திரைலோக்கியர் கேசவரின் பிரம்ம சமாஜத்தில் பாடுபவர். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆகா, திரைலோக்கியர் எவ்வளவு அருமையாக பாடுகிறார். ராம் கூறினார், எல்லா பாடல்களும் ஆத்மார்த்தமானவைதானா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆம், ஆத்மார்த்தமானவைதான். இல்லாவிட்டால் அவை எப்படி மனத்தை ஈர்க்கின்றன? ராம் கூறினார், எல்லாம் உங்கள் கருத்துக்களை எடுத்து எழுதப்பட்டவை. வழிபாட்டு வேளையில் கேசவர் அவற்றை விளக்குகிறார். திரைலோக்கியர் பாட்டாக பாடுகிறார். இந்த பாட்டையே பாருங்களேன். பிரேமை சந்தையிலே ஆனந்த திருவிழா, பக்தர்கள் கூட்டத்தில் ஆனந்த மேடையில் என்ன ஒரு விளையாட்டு விளையாடுகிறார் ஹரி. நீங்கள் பக்தர் கூட்டத்தில் ஆனந்தமாக இருக்கிறீர்கள். அதை பார்த்து இந்த பாடல் இயற்றப்பட்டிருக்கிறது. ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறே கூறினார், போதுமப்பா, இனியும் என்னை தொந்தரவு செய்யாதே. என்னை ஏன் இவற்றோடு சம்பந்தப்படுத்துகிறாய்? எல்லோரும் சிரித்தனர். கிரீந்திரர் கூறினார், பரமஹம்ச தேவருக்கு ஃபேக்கல்டி ஆஃப் ஆர்கனைசேஷன் இல்லை என்ற பிரம்ம சமாஜத்தினர் சொல்கிறார்கள். அப்படியென்றால் என்ன என்று ஸ்ரீராமகிருஷ்ணர் கேட்டார். மா கூறினார், உங்களால் சங்கத்தை நடத்த முடியாது, அதற்கேற்ற அறிவு கூர்மை உங்களிடம் இல்லை என்கின்றனர். எல்லோரும் சிரித்தார்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் ராமிடம் கூறினார், போகட்டும், என் கை ஏன் பிசகியது என்பதை சொல். எழுந்து நின்று இது பற்றி ஒரு லெக்சர் செய் பார்க்கலாம். எல்லோரும் சிரித்தனர்.
இறைவன் அருவமானவர். அருவமானவர் என்ற பிரம்ம சமாஜத்தினர் சொல்கின்றனர். அப்படியே இருக்கட்டும். மனப்பூர்வமாக அவரை அழைத்தால் போதும், அவர் நம்முள் உறைபவர். நாம் மனப்பூர்வமாக அழைத்தால் நமது சொந்த வடிவம் என்ன என்பதை அவர் நமக்கு உணர்த்துவார். நான் புரிந்து கொண்டதுதான் சரி, மற்றவர்கள் சொல்வது தவறு என்ற போக்கு சரியல்ல. நான் ஆண்டவனை உருவமற்றவர் என்கிறேன். அதனால் அவர் உருவமற்றவர், உருவம் உடையவர் அல்ல என்றோ, இறைவன் உருவம் உள்ளவர் என்று சொல்கிறேன். ஆகையால் அவர் உருவம் உள்ளவர், உருவமற்றவர் அல்ல என்றோ கூறுவது நல்லதல்ல. அவர் இப்படிப்பட்டவர்தான் என்று யாராவது சொல்ல முடியுமா என்ன? வைணவர்களும் சாக்தர்களும் இப்படித்தான் அடித்துக் கொள்கிறார்கள். எங்கள் திருமால்தான் கடைத்தேற்றுவான் என்கிறார்கள் வைணவர்கள். சாக்தர்களோ எங்கள் பகவதிதான் கடைத்தேற்றுவாள் என்கிறார்கள். ஒரு சமயம் வைஷ்ணவசரனை மதுர்பாபுவிடம் அழைத்து சென்றேன். வைஷ்ணவசரன் ஒரு வைராக்கி, நல்ல பண்டிதர், தீவிர வைணவர். மதுர்பாபுவோ தேவி பக்தர். அவர்களிடையே வாதம் எழுந்தது. வைஷ்ணவசரன் முக்தியளிக்கும் ஒரே தெய்வம் திருமால்தான் என்று கூறினார். அவ்வளவுதான். மதுர்பாபுவின் முகம் சிவந்தது. அடே போக்கிரி என்று அலறிவிட்டார். எல்லோரும் சிரித்தார்கள். மதுர்பாபு சாக்தர் அல்லவா, சொல்லாமல் இருப்பாரா? நான் வைஷ்ணவசரனை பிடித்து ஒரு அசைப்பு அசைத்தேன். மதம் மதம் என்று கூறி திருபவர்கள் எத்தனையோ பேரை கண்டிருக்கிறேன். இவன் அவனோடு சண்டை, அவன் மற்றவர்களோடு அடிதடி. இந்து, முஸ்லீம், பிரம்ம சமாஜத்தினர், சாக்தர், வைணவர், சைவர் என்று எல்லோரும் ஒருவருக்கொருவர் முட்டிக்கொள்கின்றனர். யாரை கிருஷ்ணன் என்று கூறுகிறோமோ அவரே சிவன், அவரே ஆதிசக்தி, அவரே இயேசு, அவரே அல்லாஹ் என்ற அறிவு இல்லை. ராமர் ஒருவரே, அவருக்கு பெயர் ஆயிரம், பொருள் ஒன்று, பெயர்கள் வெவ்வேறு. எல்லோரும் தேடுவது ஒரே பொருளைத்தான். ஆனால் இடம் வேறு, நிலை வேறு, பெயர் வேறு. ஒரு குளத்திற்கு பல படித்துறைகள் இருக்கின்றன. இந்துக்கள் ஒரு படித்துறையிலிருந்து குடத்தில் தண்ணீர் எடுக்கின்றனர், அதை ஜலம் என்கின்றனர். முஸ்லிம்கள் வேறொரு துறையில் தோல்பையில் தண்ணீர் எடுக்கிறார்கள், பானி என்கின்றார்கள். கிறிஸ்தவர்கள் இன்னொரு துறையில் தண்ணீர் எடுக்கின்றனர், வாட்டர் என்கிறார்கள். எல்லோரும் சிரித்தனர். இது ஜலமல்ல பானி என்றோ, பானி அல்ல வாட்டர் என்றோ, வாட்டர் அல்ல ஜலம் என்றோ யாராவது சண்டையிட்டால் அது கேலிக்குரிய விஷயமாகிறது. ஆனால் அதை வைத்துத்தான் இந்த கொள்கைகளும் கோஷங்களும் கருத்து வேற்றுமைகளும் சண்டை சச்சரவுகளும் எல்லாம். மதத்தின் பெயரால் அடிதடி வெட்டுக்குத்து எல்லாம் நல்லதல்ல. எல்லோருமே ஆண்டவனுடைய பாதையில்தான் செல்கின்றனர். மனப்பூர்வமாக ஈடுபட்டு இருந்தால், மன இயக்கம் இருந்தால் எல்லோரும் அவரை அடையலாம்.
மாவிடம் கூறினார், நீ இதை நன்றாக கேட்டுக்கொள். வேதம், புராணம், தந்திரம் என்று எல்லா சாஸ்திரங்களும் அந்த ஆண்டவனையே, அந்த ஒரே சச்சிதானந்தத்தையே தேடுகின்றன, வேறு யாரையும் அல்ல. வேதம் சச்சிதானந்த பிரம்மம் என்று யாரை சொல்கிறதோ அவரையே தந்திரம் சச்சிதானந்த சிவம் என்கிறது. புராணம் சச்சிதானந்த கிருஷ்ணன் என்று சொல்கிறது. ராம் வீட்டில் அவ்வப்போது தாமே சமைத்து சாப்பிடுவதாக குருதேவர் கேள்விப்பட்டிருந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம் கூறினார், நீயும் தானே சமைத்துதான் சாப்பிடுகிறாயா? மா கூறினார், இல்லை சுவாமி. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், சமைத்து பாரேன், சிறிது பசு நெய் சேர்த்து சாப்பிடு, அதனால் உடலும் உள்ளமும் சுத்தமாகும். ராமின் வீட்டு விஷயங்கள் பலவும் பேசப்பட்டது. ராமின் தந்தை சிறந்த வைணவர். வீட்டில் அவர் ஸ்ரீதரை வழிபட்டு வந்தார். ராம் சிறியவராக இருந்தபோதே அவரது தந்தை இரண்டாம் திருமணம் செய்து கொண்டார். தந்தையும் சித்தையும் ராமின் வீட்டிலேயே தங்கியிருந்தனர். ஆனால் சித்தையுடன் ராமின் வாழ்க்கை சுகமாக இல்லை. சித்திக்கு வயது நாற்பது இருக்கும். சித்தியின் காரணமாக ராம் அவ்வப்போது தந்தையிடம் கோபம் கொள்வதுண்டு. அந்த விஷயங்களெல்லாம் அன்று பேசப்பட்டன. ராம் கூறினார், என் தந்தை கெட்டுத்தான் போய்விட்டார். ஸ்ரீராமகிருஷ்ணர் பக்தர்களிடம், கேட்டீர்களா, தகப்பனார் கெட்டு போய்விட்டார், இவர் சரியாக இருக்கிறாரா? ராம் கூறினார், அவள் வீட்டிற்கு வந்தாலே அமைதி குலைந்து போகிறது. ஏதாவது ஒரு குழப்பம் இருக்கும். எங்கள் குடும்பம் பிளவுபட்டு விடும்போல் உள்ளது. ஆகவே அவள் தன் தந்தையின் வீட்டிற்கு சென்று வசிக்கட்டும் என்று நான் சொல்கிறேன். கிரீந்திரர் ராமிடம் கூறினார், உன் மனைவியையும் அதேபோல் அவளுடைய தந்தையின் வீட்டிற்கு அனுப்பிவிடுவதுதானே? எல்லோரும் சிரித்தார்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்து கொண்டு, பானை ஒரு புறம் மூடி ஒரு புறம் என்று வைக்க கணவனும் மனைவியும் சட்டி பானையா என்ன? சிவன் ஓர் இடத்திலும் சக்தி வேறோர் இடத்திலுமா? ராம் கூறினார், சுவாமி, நாங்கள் இன்பமாகவே இருக்கிறோம். அவள் வந்தால் குடும்பம் பிளவுபடுகிறது. இந்த நிலையில் ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், சரி, அப்படியானால் தனி வீடு ஒன்றை ஏற்பாடு செய்து கொடு. அது ஒரு வழி. மாதா மாதம் செலவிற்கு பணம் கொடுத்துவிடு. தாய் தந்தையர் பெரிய குரு அல்லவா? தந்தை சாப்பிட்ட இலையில் சாப்பிடலாமா என்று ராக்கால் என்னை கேட்டான். அதற்கு நான், ஏன் அப்படி கேட்கிறாய்? உன் தந்தையின் இலையிலிருந்து சாப்பிடக்கூடாத அளவுக்கு என்ன நேர்ந்து விட்டது என்று கேட்டேன். ஆனால் நல்லவர்கள் தங்கள் எச்சில் உணவை யாருக்கும் கொடுக்க மாட்டார்கள், ஏன் நாய்க்கு கூட போட மாட்டார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. கிரீந்திரர் கூறினார், சுவாமி, தாய் தந்தையர் மிகப்பெரிய அபராதம் செய்துவிட்டால், பயங்கரமான பாவத்தை செய்துவிட்டால் என்ன செய்வது?
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இருக்கட்டுமே, தாய் விபச்சாரியாக இருந்தாலும் அவளை துறக்கக்கூடாது. ஒரு கணவானுடைய குருவின் மனைவி நடத்தை கெட்டவள் ஆனாள். உடனே அந்த குடும்பத்தினர், இனி இந்த குருவின் மகனை குருவாக ஏற்றுக்கொள்கிறோம் என்றார்கள். நான் அவர்களிடம், அது எப்படி? சேனை கிழங்கை தள்ளிவிட்டு அதன் முளையை ஏற்பதா? அவள் நெறி கெட்டுவிட்டால் அதனால் என்ன? நீங்கள் அவளை உங்கள் இஷ்ட தெய்வமாக எண்ணுங்கள் என்றேன். கள்ளுக்கடைக்கு போய் வந்தாலும் அவர் என் குரு நித்யானந்தரே. தாய் தந்தையர் என்ன சாதாரணமானவர்களா? அவர்கள் மனமகிழாமல் ஆன்மீகம் எதுவும் கைகூடாது. சைத்தன்ய தேவர் பிரேமை பித்து நிலையில் இருந்தார். ஆனாலும் சந்நியாசம் ஏற்பதற்காக தாயாருக்கு எவ்வளவு புரிய வைத்தார். அம்மா, நான் இடையிடையே வந்து உன்னை பார்த்து செல்வேன் என்றெல்லாம் தாயிடம் எவ்வளவோ கூறினார். கண்டிப்பான குரலில் மாவிடம் கூறினார், உனக்கு இன்னும் ஒன்று சொல்கிறேன். உனது தந்தையும் தாயும் உன்னை ஆளாக்கியிருக்கிறார்கள். இப்போது உனக்கு பிள்ளை குட்டிகள் எல்லாம் ஆகிவிட்டன. இந்த நிலையில் மனைவியையும் கூட்டிக் கொண்டு வெளியே வந்துவிட்டாய். தாய் தந்தையரை ஏமாற்றிவிட்டு மனைவி மக்களை கூட்டிக் கொண்டு அம்மனும் சாமியுமாக பவனி வருவதாக நினைப்பு. உன் தந்தைக்கு பணப்பிரச்சனை இல்லை. இல்லாவிட்டால் உன்னை நன்றாக திட்டியிருப்பேன். அனைவரும் அதிர்ந்து போய் மௌனமாக இருந்தனர். நமக்கு எவ்வளவோ கடன்கள் உள்ளன. தேவர்களுக்கு, ரிஷிகளுக்கு, தாய்க்கு, தந்தைக்கு, மனைவிக்கு என்று இவர்களுக்கெல்லாம் நாம் கடன்பட்டு இருக்கிறோம். தாய் தந்தையருக்கான கடனை தீர்க்காமல் எந்த காரியமும் கைகூடாது. மனைவிக்கான கடனும் உள்ளது. ஹரிஷ் மனைவியை விட்டுவிட்டு இங்கு வந்து தங்கியிருக்கிறான். மனைவியின் சாப்பாட்டிற்கு வழி உள்ளது. இல்லாவிட்டால் அவனை தெருப்பொறுக்கி என்றுதான் திட்டியிருப்பேன். ஞானம் பெற்ற பின் அதே மனைவியை சாட்சாத் பராசக்தியாக காண்பாய். யா தேவி சர்வபூதேஷு மாத்ரு ரூபேண சம்ஸ்திதா என்று சண்டியில் கூறப்பட்டுள்ளது. அவளே நமது தாயாக இருக்கிறாள். காணும் பெண்களெல்லாம் தேவியே. அதனால்தான் பிருந்தையை கூட என்னால் கடிந்து கொள்ள முடிவதில்லை. சிலர் ஸ்லோகங்களை அள்ளி விடுவார்கள், பெரிய பெரிய விஷயங்களை அளப்பார்கள். ஆனால் நடந்து கொள்வதோ வேறு வகையில். ராமபிரசன்னன் இந்த ஹடயுகிக்கு அபினியும் பாலும் ஏற்பாடு செய்வதற்காக அலைந்து திரிகிறான். சாது சேவை செய்ய வேண்டுமென்று மனுநீதியில் உள்ளது என்று சொல்கிறான். இந்த பக்கம் அவனுடைய வயது முதிர்ந்த தாயாருக்கு உண்ண உணவில்லை. அவளே கடை கண்ணிக்கெல்லாம் போக வேண்டியுள்ளது. இதையெல்லாம் பார்க்கும்போது என்ன கோபம் வருகிறது தெரியுமா?
ஆனால் ஒன்று, பிரேமை பித்து பிடித்துவிட்டால் அப்போது தந்தை யார், தாய் யார், மனைவி யார்? இறைவனிடம் கொண்ட அளவற்ற அன்பின் காரணமாக அவன் பைத்தியம் போல் ஆகிவிடுகிறான். அவனுக்கு எந்த கடமையும் இல்லை. அவன் எல்லா கடன்களிலிருந்தும் விடுபடுகிறான். பிரேமை பித்து எப்படிப்பட்டது தெரியுமா? அந்த நிலை ஏற்பட்டால் உலகமே மறந்து போய்விடும். பிரியத்திற்குரிய இந்த உடலையும் மறந்து விடுகிறோம். சைத்தன்ய தேவருக்கு இந்த நிலை ஏற்பட்டிருந்தது. கடல் என்ற உணர்வு இல்லாமல் அதில் குதித்தார். மணலில் மீண்டும் மீண்டும் விழுந்து புரண்டார். பசி இல்லை, தாகமில்லை, உறக்கமில்லை, உடல் என்ற உணர்வு கூட இல்லை. ஹா சைத்தன்யா என்று கூறியபடியே எழுந்தார் ஸ்ரீராமகிருஷ்ணர். பிறகு பக்தர்களை பார்த்து, சைத்தன்யம் என்றால் அகண்ட சைத்தன்யம் அல்லவா? அந்த அகண்ட சைத்தன்யத்தில் சைத்தன்ய தேவர் ஒரு குமிழிதான் என்று வைஷ்ணவ சரண் சொல்வார். மூத்த கோபாலிடம் கூறினார், தீர்த்த யாத்திரை போகும் விருப்பம் இப்போது உள்ளதா? மூத்த கோபால் கூறினார், ஆம் சுவாமி, கொஞ்சம் சுற்றி வரலாம் என்று இருக்கிறேன். ராம் மூத்த கோபாலிடம் கூறினார், முதலில் பகூதகர், பின்னர் குடீசகர் என்று இவர் சொல்வார். எந்த சாது பல புண்ணிய தலங்களுக்கு செல்கிறாரோ அவர் பகூதகர். யாருக்கு சுற்றி சஞ்சரிக்கும் ஆசை தீர்ந்துவிட்டதோ, ஒரே இடத்தில் இருக்கிறாரோ அவர் குடீசகர். இது பற்றி இவர் கதை ஒன்று சொல்வார். பறவையொன்று கப்பலின் பாய்மரத்தின் மீது உட்கார்ந்திருந்தது. கப்பல் கங்கையை கடந்து கடலை அடைந்துவிட்டதை அது உணரவில்லை. அந்த உணர்வு வந்ததும் கரையை எப்படியாவது அடைய வேண்டுமென்று அந்த பறவை வடக்கு நோக்கி பறந்தது. கரையை காணவில்லை. திரும்பி வந்தது. சிறிது ஓய்வு கொண்ட பிறகு தெற்கில் பறந்தது. அங்கேயும் கரையை எட்ட முடியவில்லை. களைத்து போய் கப்பலுக்கு வந்தது. கொஞ்சம் தங்கிவிட்டு கிழக்கிலும் பிறகு மேற்கிலும் பறந்தது. எந்த திசையிலும் கரையோ தரையோ தென்படவில்லை. கடைசியில் பாய்மரத்தின் மீதே அமைதியாக அமர்ந்தது. ஸ்ரீராமகிருஷ்ணர் மூத்த கோபால் மற்றும் பிற பக்தர்களிடம் கூறினார், இறைவன் அங்கே அங்கே என்ற உணர்வு இருக்கும் வரையில் அஞ்ஞானம் உள்ளது. இங்கே இங்கே என்ற உணர்வு வந்தால் ஞானம் வந்துவிட்டது. ஒருவனுக்கு புகைப்பிடிக்கும் ஆவல் வந்தது. நெருப்பிற்காக பக்கத்து வீட்டிற்கு போனான். இரவு வெகு நேரமாகிவிட்டது. அவர்கள் தூங்கிவிட்டார்கள். நீண்ட நேரம் கூவி அழைத்த பிறகு ஒருவன் வந்து கதவை திறந்தான். என்ன விஷயம், எதற்காக நள்ளிரவில் வந்து கதவை தட்டினீர்கள் என்று கேட்டான். இதற்கு அவன், புரியவில்லையா, நான் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவன் என்பது உனக்கு தெரிந்ததுதானே, நெருப்பிற்காகத்தான் வந்தேன் என்று கூறினான். உடனே பக்கத்து வீட்டுக்காரன், நல்ல ஆளையா நீர், இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து இங்கே கூப்பாடு போடுகிறீர், கையிலேயே லாந்தர் விளக்கு உள்ளதே, தெரியவில்லையா என்று கேட்டான். எல்லோரும் சிரித்தார்கள். விரும்புவது அருகிலேயே உள்ளது, ஆனால் மனிதர்கள் அதை தேடி அங்குமிங்கும் அலைகிறார்கள்.
ஆண்டவன் எங்கும் உரைகிறான், அப்படி இருக்க தீர்த்த யாத்திரை எதற்காக என்று சுட்டி காட்டுகிறாரா குருதேவர்? ராம் கூறினார், சுவாமி, குரு சில சீடர்களை நான்கு தீர்த்த தலங்களுக்கு அனுப்புவது ஏன் என்பது இப்போது எனக்கு புரிகிறது. ஒருமுறை சுற்றி பார்த்தால்தான் இங்கு இருப்பதுதான் அங்கும் இருப்பதைக் கண்டு அவர்கள் குருவிடமே திரும்பி வருவார்கள். இவையெல்லாம் குரு வாக்கியத்தில் நம்பிக்கை வருவதற்காகத்தான். பேச்சு சிறிது ஓய்ந்த பின் குருதேவர் ராமின் நற்குணங்களை கூறலானார். ஸ்ரீராமகிருஷ்ணர் பக்தர்களிடம் கூறினார், ஆகா, ராமிடம்தான் எத்தகைய நற்குணங்கள்! எவ்வளவோ பக்த சேவை செய்கிறார், காப்பாற்றுகிறார். ராமிடம், அதருக்கு நீ மிகவும் ஆதரவாக இருக்கிறாயாமே, அதரே சொன்னார். அதரின் வீடு சோபா பஜாரில் இருந்தது. அவர் குருதேவரின் பரம பக்தர். அவருடைய வீட்டில் சண்டி பாராயணம் நடைபெற்றது. குருதேவரும் பக்தர்கள் பலரும் அங்கு வந்திருந்தனர். ஆனால் ராமை அழைக்க அதர் மறந்துவிட்டார். ராம் தன்மானமிக்கவர். அதர் தன்னை அழைக்காததை மற்றவர்களிடம் கூறி கவலைப்பட்டார். அதனால் அதர் ராமின் வீட்டிற்கு போய் அதற்கு வருத்தம் தெரிவித்தார். ராம் கூறினார், அது அதரின் குற்றமல்ல, அது ராக்காலின் குற்றம் என்று அறிந்தேன். இந்த பொறுப்பு ராக்காலிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ராக்காலை குற்றம் சொல்லாதே, அவன் சிறு குழந்தை, துண்டையே அழுத்தினால் தாய்ப்பால் வெளியே வரும். ராம் கூறினார், சுவாமி, என்ன சொல்கிறீர்கள்? சண்டி பாராயணம் நடந்தது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அதற்கு அது தெரியாது. இந்த விஷயத்தையே பாரேன். அன்று எதுமல்லிக்கின் வீட்டிற்கு என்னுடன் வந்தான். அங்கிருந்து புறப்படும்போது சிம்மவாகினிக்கு காணிக்கை அளித்தாயா என்று கேட்டேன். அதற்கு அதர், சுவாமி, காணிக்கை அளிக்க வேண்டுமென்று எனக்கு தெரியாது என்றான். ராமிடம், அவன் உன்னை கூப்பிடவில்லை என்றே வைத்துக்கொள். ஹரிநாம சங்கீர்த்தனத்தில் கலந்து கொள்வதில் வரட்டு கௌரவம் எதற்கு? ஹரிநாம சங்கீர்த்தனத்தில் கலந்து கொள்வதற்கு அழைப்பு இல்லாவிட்டாலும் போகலாம், அழைப்பு தேவையில்லை.